அதாவது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை அவதூறுகளால் பல்வேறு கட்டங்களில் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார். அவர் பிழைப்புவாதத்திற்காக இது தொடர்ந்து செய்து வருகிறார். இதை நாம் தமிழர் கட்சி உறவுகள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இதுபோல வசைப்பாடுவார்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஆட்கொள்ள நேரிடும் என்பதை இதன் மூலம் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மாநாடு சிறக்க நாம் தமிழ்நாட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் 8000த்திற்கும் மேற்பட்ட உறவுகள் இந்த மகாலில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக எழுச்சியும் புரட்சியுமாக 2026 தேர்தலை நாங்கள் சந்திக்க தயாராகி வருகிறோம்.
அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துல வந்து நல்ல பேர் எடுத்துக்கணுங்கிறதுக்காக, அதை வச்சு பிழைப்பு நடத்தணுங்கிறதுக்காக அதை அவர் வந்து இவரை பற்றி அண்ணனை பற்றி ஏதாவது பேசினால் அவருக்கு அந்த இடத்துல நல்ல பேர் கிடைக்கும், திமுகவிட்ட நல்ல பேர் கிடைக்குங்கிறதுக்காக பேசி வர்றார். இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் நீடித்தால் அதை நாங்கள் வந்து எதிர்த்து போராட்டம் செய்யவும் தயாராக இருக்கிறோம்.
அவர் இருக்கிற திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இருக்கார். தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிற ஒரே ஆள் நம்ம சீமான் மட்டும்தான். அப்படி இருக்கையில் அவர்கள் எல்லாருமே ஒரே சாக்கடையில் இருக்காங்க. தமிழ் தேசியம் அப்படின்றது வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இதை அழிக்கிறதுக்கான வேலையை தான் இது வரைக்கும் திராவிடம் பண்ணிகிட்ருக்கு. நம்மளுடைய வரலாறு அழிக்கிறதா இருக்கட்டும், நம்மளுடைய மொழி, நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையுமே அழிக்கிறது இது வரைக்கும் திராவிட கழகம் தான் பண்ணியிருக்கு. அவங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது. நம்ம இதெல்லாம் வந்து கடந்து தான் நம்ம தமிழ் தேசியத்தை நம்ம தார்த்து நிற்கிறோம். அதனால நமக்கு தமிழ் தேசியம் மட்டும்தான் முக்கியம்.
அவங்க வந்து லஞ்சத்துக்காக பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு உயிரை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஏன் மூலயமா வந்து ஒரு பிரெகண்டுக்கு ரத்தம் தேவைப்படுது. குருதிப்பறை பாசல்லேருந்து மாணவர்கள் வந்து எத்தனை பேர் அவங்களுடைய ரத்தத்தை டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை பேர்த்த உயிரை வந்து பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ எந்த கட்சியில் வந்து இது வந்து இருக்குது? ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் ஒரு நல்ல தீர்ப்பு இருக்குது, மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. அது மனசு அவங்களாம் தற்குறிங்க, அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா வந்து நல்லதை பார்த்து வந்து எப்பயுமே வந்து பொறாமைப்படுவாங்க தான். தற்குறியை பற்றி பேசவே முடியாது. ஆனால் நம்மளுடைய ஆட்சி வந்து நம்பர் 1 ஆட்சியாக இருக்கும். வல்லரச நாடாக வந்து நம்ம சீமான் நாடாக தான் உருவாக்கப்படுது. எத்தனை பேர்த்த உயிரை வந்து பாதுகாத்து கொடுத்துட்ருக்காங்க. மாணவர்களும் சரி, இப்போ வந்து நிறையா பேர் வந்து ஒரு பிரெகண்டுக்கு ரத்தம் இல்லைன்னா நிறைய நபர்கள் வந்து உயிர் காப்பாற்றிட்டு இருக்குது. நம்மளோட குருதிப்பறை பாசறையிலேருந்து நிறைய டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த கட்சியில் இருக்குது இதேமாரி எங்களுக்கு மக்களுக்கு பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. மனசார சொல்லுவோம், எங்கள் மூலியமா எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
இல்லை, அது சீமானோட பெருந்தன்மையாக பார்க்குறேன். ஏன்னா அவரோட குணநலன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறோம். நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பலை. ஒரு காலத்தில் திருமாவளவன் அண்ணன்லாம் வந்து ரொம்பவும் பெரிய ஒரு மரியாதையோட பார்த்த காலம் உண்டு. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, 2000 காலகட்டங்களுக்கு முற்பட்ட காலகட்டங்களில் கூட இந்த சாதிய தீண்டாமை அதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. அந்த மாதிரியான காலகட்டங்களில் அண்ணன் திருமா வந்ததுக்கப்புறம் நிறைய பெரிய மாறுதல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ அவரால் அந்த சமூக மக்கள் பலனடைஞ்சிருக்காங்கன்னா ஆமாம், பலனடைஞ்சிருக்காங்க. அவர் பெரிய அளவில் அவரோட பிரச்சாரங்கள்ன்றது பலன் அடைஞ்சிருக்கு. அதோட விளைவு தான் இன்னைய வரைக்கும் சீமான் அண்ணன் அவர் மேலே பெருத்த மரியாதையோடு நடந்துக்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எக்காரணம் கொண்டா அண்ணனை பற்றி விமர்சிக்காதீங்க, திருமாவளவனை பற்றி விமர்சிக்காதீங்கன்றதா எங்களுக்கு அவர் இட்டிருக்கிற கட்டளை. அது தொடர்ச்சியாக இவர் இப்படி பண்ணும்போது அது அந்த மரியாதையை வந்து அவரே காப்பாற்றிக்க தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவருக்கு திராவிடர்கள்கிட்ட ஏதோ ஒரு பலன் அனுபவிக்கணும், அதுக்காக எங்களை போட்டு சீமான் அண்ணனை போட்டு பழி வாங்குறதா தான் இல்லை விமர்சனம் பண்ணுறதா தான் தெரியுது. அவ்வளோ.
சேலம் மாவட்டம் ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு மலைப்பகுதியில் எங்களது தமிழ் பாட்டன்களுடைய பெயர் அச்சிடப்பட்டிருந்தது. அதை விடுதலை சிறுத்தைகள் திராவிடர் இயக்கம் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் இல்லை, திராவிடர் இயக்கம் பெரியார் பெயரை வந்து அந்த இடத்துல நிறுவிட்டாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து உடனே போராட்டத்தை கையில் எடுத்து பேசினதுனால அந்த மலைப்பாதைக்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள் வந்து அதை எடுத்துட்டு மறுபடியும் எங்களுடைய முப்பாட்டன் தமிழ் மன்னனுடைய பேரை அங்கே அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. தமிழ்நாடு என்பதை வந்து நாம் தமிழர் கட்சி நிறுவியே தீரும். தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அந்த வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு, தமிழன், தமிழ் இனம், மொழி, இனம், பண்பாடு எல்லாத்தையும் நாங்கள் தூக்கி நிறுத்தியே தீருவோம். அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட வெக்கங்கெட்ட திருட்டு திராவிட ஆட்சியாளர்கள் வந்து எதையாவது செஞ்சு திராவிடர் நாடு அப்படிங்கிறத கொண்டுட்டு வர்றதுக்கு முற்படுறாங்க. பல்வேறு கட்ட பேருந்து நிலையத்தில் வந்து இதை வந்து பேரை வந்து எல்லாம் நூற்றாண்டு கலைஞர் பேருந்து நிலையம்னு மாற்றி வராங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இது மாதிரி நடைபெற்றால் இதுக்கும் நாங்கள் போராட்டத்தில் இறங்க தயாராகிறோம். இதோட இந்த திராவிட மாடல் அரசு வந்து தமிழ்நாடு என்ற பேரை எல்லா இடத்துலையும் நிறுவனம்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
அதுதான் பெரியாருங்கிறத வந்து இவங்கள் வந்து எல்லா இப்போ இன்றைக்கி எப்போது எந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டினாலும், ஒரு கலெக்டர் அலுவலகம் கட்டினாலும், ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு கட்டடம் கட்டினாலுமே பெரியாருங்கிற பேரை நிறுவிட்டு வராங்க. நாங்கள் வந்து பெரியாரை அண்ணன் வந்து எப்போ பெரியார் வந்து பெரியார் ஒன்றுமே இல்லை, பெரியாரை பற்றி எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை மடைமாற்றும் விதமாக பெரியார் பேரை இப்போ புதிதாக, இதுக்கு முன்னாடி பெரியார் பேரை அதிகமாக அவங்க பயன்படுத்தலை. இப்போ அண்ணன் பெரியார் ஒன்றுமே இல்லை, பெரியாருக்கு சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை என்று அண்ணன் வெளிப்படையாக மக்கள் எல்லா இடத்திலும் தெரிவித்ததுனால மீண்டும் இவர்கள் பெரியாரை மறக்கக்கூடாது என்பதற்காக பெரியாரின் பேரை நிறுவி வரார்கள். இதை நாங்கள் ஏற்க மாட்டோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுக்கு இப்போ பெரிய போராட்டமும் நாங்கள் எடுக்க தயாராகவும் இருக்கிறோம். அதுதான் பெரியாரை தூக்கி அவங்களுக்கு அவங்க அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரியார் தூக்கி பிடிச்சாதான் அவங்களுக்கு அரசியல், வேறு ஒன்றும் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, பேச தெரியாது. தமிழ்நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இப்போ செந்தமிழன் சீமான் எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாரு. அவர் அந்த பேசுகிற ஒரு சின்ன அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் கூட இருக்கிற சின்ன சின்ன பாசறை பொறுப்பாளர்கள் முதல் கொண்டு அவர்கள் பேசுகிற வார்த்தை கூட அவங்களுக்கு பேசுகிறதுக்கு தெரியல. தெரியாததுனால எது ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கோ அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. பெரியார் தான் அவங்களுக்கு. ஏன்னா 1972 அவங்க அப்பா ஸ்டாலினுடைய அப்பா கலைஞர் இருந்துக்கும் போதே பிடிச்சி பெரியார் கூட இருந்தாருங்கிறதுனால அவங்கள பற்றி மட்டும் தெரியுது. தமிழ்நாட்டில் வேறு அவங்க வெளியிலேருந்து வந்தவங்க இல்லையா, இங்கே கோவா இதில் இருந்து வந்தவங்க இல்லையா இங்கே. அதனால் தமிழ்நாட்டில் பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சதான் அது ஒன்று தான். அதனால் அதை பேசி காலத்தை ஓட்டிக்கிட்டு இந்த மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து என்ன சொல்றது, மாற்றாந்தாயை தான் நம்மளை தமிழ்நாடு ஆண்டுட்டு இருந்தது. அவங்க மாற்றாந்தாய் தான். நம்ம வந்து தமிழர்கள், நாம வந்து திராவிட கழகம் கிடையாது. தமிழர்கள் இருக்கக்குள்ள அப்ப திராவிட கழகத்தை வந்து நம்ம ஒப்பிட்டு பேசக்கூடாது. அவங்களுடைய கட்சியை வந்து அவங்க மேன்மையாக தான் இருக்கு. ஒரு ஒரு விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் லஞ்சம் தாங்க. அந்த லஞ்சத்தை ஒழிக்கணும். ஆனா அந்த இடத்துல இருக்காது. ஆனா நம்ம நாம் தமிழர் கட்சியில கண்டிப்பா லஞ்சத்தை ஒழிச்சு எல்லா இடத்துலயும் வந்து நம்பர் ஒன்னா தான் இப்ப வளர்ந்துட்டு இருக்கு. மக்கள் அதிகமா வந்து நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடணும்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆசிரியர்கள் போட்டால் போராட்டம், அது ஆசிரியர்களாக இருக்கட்டும் செவிலியர்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து நிறைய நம்ம தமிழ் தேசியத்தை நம்ம முன்னெடுத்ததுலேருந்து இன்னொன்று சொல்லப்போனால் இருக்கிற திராவிட கட்சிகள் இது வரைக்கும் ஆட்சியில் செஞ்சுருக்கிறது நம்ம போராடாமல் எதையுமே நமக்கு கொடுத்ததே கிடையாது. அது செவிலியராக இருக்கட்டும் ஆசிரியராக இருக்கட்டும் எல்லாரையுமே இப்போ பணிக்கால இப்போ எவ்வளோ பேரை வந்து இந்நேரம் வரைக்கும் பணி நியமனம் பண்ணவே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல்லையும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் எல்லாத்துலேயுமே வந்து நிரந்தர பணி வந்து கொடுக்கவே கிடையாது. இது நம்ம நாம் தமிழர் ஆட்சி மலர்ந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு முடியும். திராவிட கழகம் என்றைக்குமே மக்களை வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே தான் வச்சுட்டு இருக்காங்க. பெரியார் வந்து மிகப்பெரிய கட்டமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றது நிஜமாவே வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறை அழிக்கவும் தமிழ் மொழியை இழிவுபடுத்தி பேசவும் இது வந்து மிகப்பெரிய பொய் கட்டமைப்பு தான் பண்ணியிருக்கார். பெரியார் அப்படின்னா அது வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம். இதை வந்து நம்ம தமிழ் தேசியம் நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான், தமிழர்களுடைய வரலாறு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான், எங்களுடைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம், எங்களுடைய மொழி பாரம்பரியம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது பெரியார் வந்து முழுக்க முழுக்க சரியான புரட்டுக்காரனாக தான் இருந்திருக்காரே ஒழிய புரட்சியாளன் கிடையவே கிடையாது.
இல்லை, தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் போராட்டம்ன்றது ஏற்கனவே திமுக அரசு உள்ளே வரும்போதே இந்த ஆசிரியர்கள் யாரெல்லாம் இடைநிலையில் எடுத்தாங்களோ, டெம்பரரியாக எடுத்தாங்களோ, பகுதி நேர ஊழியர்களாக எடுத்தாங்களோ, அவங்க எல்லாத்தையும் பர்மனெண்ட் பண்ணுன்னு சொல்லி தான் எடுத்தாங்க. ஆனாலும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம போயிட்டாங்க. இப்போது இடைநிலை ஆசிரியர்கள் நேற்று கூட போராட்டம் பண்ணுறாங்க. அவங்கள கைது செய்து சிறையில் அடைச்சாங்க. அதாவது கைது செய்து வச்சிருந்து சாயந்தரமாக திருப்பி அனுப்பிச்சாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா 2010லேயே 2009லேருந்து இது வரைக்குமான யாரெல்லாம் இடைநிலை ஆசிரியராக எடுத்தாங்களோ யாரையுமே பர்மனெண்ட் பண்ணவே, அதாவது பர்மனெண்ட் பண்ணிட்டாங்க. வேஜ் பேரிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது ஊதிய வித்தியாசம். இப்போ 2009 காலகட்டங்களில் சேர்ந்தவங்களுக்கும் இப்போ சேர்ந்தவங்களுக்குமான அந்த வேஜ் பேரிட்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த பேசிக் மட்டுமே 15,000 20,000 கிட்ட வேஜ் பேரிட்டி வருது. அப்போ இந்த வேஜ் பேரிட்டியை சரி பண்ணி கொடுங்கன்னு தான் அவங்க இடையில ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இது வந்து திடீர்னு அவங்க போராட்டம் பண்ணல, திமுக அரசு வாக்குறுதி கொடுத்துடுச்சு. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வழக்கம் போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்குக்கு வந்து உயர்நீதிமன்றமே சொல்லிருச்சு, நீங்கள் இந்த வேஜ் பேரிட்டியை சரி பண்ணுங்க, சரி பண்ணி கொடுங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சொல்லியுமே கூட இந்த அரசாங்கம் தன்னோட வாக்குறுதின்ற அடிப்படையிலையும் செய்யலை, உயர்நீதிமன்றம் உத்தரவு என்ற அடிப்படையிலும் செய்யலை. மாறாக என்ன பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற இந்த ஆசிரியர்களை கைது பண்ணுறதுன்றது மிக கொடூரமான ஒரு ஆட்சி முறையாக தான் தெரியுது. ஒரு பாசிச ஆட்சி முறை தான். திமுக பாஜக வேற வேற இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான், பாசிச ஆட்சி முறை தான்.
எல்லா கட்சியும் பெரியாரை தூக்கி பிடிக்கிறத எப்படி பார்க்குறீங்க? பெரியார் எல்லாம் இங்கே அரசியலே இல்லை.
இல்லை,
பெரியாரை இழிவுபடுத்தி பேசினா அதுக்குன்னு தனியாக ஒரு பொதுக்கூட்டம் வச்சு அண்ணன் நேற்று ஒரு கூட்டம் இழிவுபடுத்தி பேசுனாங்க.
அது என்னவா பார்க்குறதுனா, பெரியாருங்கிறது திராவிடத்தோட ஆணி வேர். அப்போ அவங்க வந்து ஒரு கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க, இவர் மட்டும் இல்லைனா அப்படின்ற மாதிரி கட்டமைச்சு வச்சுருக்காங்க. இந்த ஆணி வேற அண்ணன் கொஞ்சம் அசைக்கும் போது அவங்களுக்கு அது பற்றின கோபம் வருது. இன்னும் சொல்லப்போனால் 2022 வரைக்கும் நாமளும் நாம் தமிழர் கட்சி சார்பாக பெரியாரை ஒரு பெருமை மிக்க வழிகாட்டின்னு தான் போட்டிருந்தோம், புகழ்ந்தோம். அவருக்கான புகழ் வணக்கம் முதற்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா பெரியார் இந்த தமிழ் சமூகத்துக்கு உழைச்சிருக்காரா, போராடி இருக்காரான்னா போராடி இருக்காரு, உறுதியாக போராடி இருக்காரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ நாம் எங்கே முரண்பட்டு நின்னோம் அப்படின்னா எல்லாமே பெரியார் தான் அப்படின்னு சொல்லும்போது நாம் முரண்படுறோம். அப்போது பெரியாரை தூக்கி சுமக்க நிறைய அமைப்புகள் இருக்குது. ஆனால் மற்ற தமிழ் தலைவர்கள் இருக்காங்க. இப்போ ஓவேசாவாக இருக்கட்டும், மறைமலை அடிகளாக இருக்கட்டும், MC ராஜாவாக இருக்கட்டும், ரெட்டமலை சீனிவாசனாக இருக்கட்டும், இது மாதிரியான நிறைய பெரும் தலைவர்கள் நமக்குள்ளேயே இருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து தூக்கி சுமக்கிறதுக்கு வேறு எந்த அமைப்புமே இல்லை. அப்போது தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற நாம தான் வந்து இந்த மாதிரியான தலைமைகள்லாம் தூக்கி சுமக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படின்றதுனால சரி, பெரியாரை தூக்கி சுமக்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க தூக்கி சுமந்துட்டு போட்டோம், இவங்களை நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லி சொல்லும்போது இவங்க பேசின கருத்துக்களாக நம்ம சொல்கிறோம் பத்தியா, இந்த கருத்துக்களை சொல்லும்போது இதெல்லாம் பெரியார் பேசினாரு அப்படின்னு திரும்பி அவங்க வரும்போது நமக்கு இயல்பாகவே ஒரு கோவம் வருது இல்லை, ஏன் தாத்தன் பேசினதா பெரியாரே பேசியிருக்காங்க, அவரே சொல்கிறார் அயோத்திதாச பண்டிதர் தான் என்னோட குருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் அயோத்திதாசர பண்டிதர் பேசும்போது அவரோட புகழை பற்றி நீ பேசாமல் பெரியாரை பற்றி பேசுகிற அப்படின்னா என்னடா அர்த்தம் நம்ம கேட்க, அப்போ வந்து அவங்களுக்கு கோபம் வருது. அதாவது திராவிட அரசியலோட ஆணி வேறே பெரியார் இருக்குன்றதுனால அந்த ஆணி வேரை அசைக்கும் போது இயல்பாக அவங்களுக்கு கோபம் வருது, நியாயம்தான், அதில் ஒன்றும் நம்ம மறுக்க வேண்டியதில்லை. ஆச்சரிய.